நான் ஆண்டனி பிள்ளை அன்கிரேஷ் யோகராணி. இங்கே வந்திருக்கிற ஊடகவியலாளர் எல்லாருக்கும் வணக்கம். நான் இங்கே சொல்ல வர விஷயம் என்னென்னு சொன்னால், மானிப்பாய் பிரதேச சபையார் ஒரு மோசடியான ஆவணத்தை பிரயோகித்து பயன்படுத்தி ஒரு எல்லை மதிலை கட்டுறதுக்கும் எங்களுடைய அடிப்படை உரிமையான தண்ணி வாய்க்கால் பாவனை உருத்து கிணறு என்னும் பாதைகளை தடை செய்தது சம்பந்தமாகவும் நான் இங்கு சொல்ல வந்திருக்கிறேன். என்னென்னு சொன்னால், எங்களுடைய கிழக்கு பக்க வேலியில் என்னுடைய தாயாரின் உறுதியில் கிழக்கு பக்கத்தால் வழிவாய்க்கால் பாவி புறுத்து தண்ணி பங்குன்னு சொல்லி இப்போ மதில் கட்ட விண்ணப்பிச்சிருக்கிற எஸ்டனிலோஸின் மனைவிக்கு தான் அந்த காணி சொந்தம். அவருடைய காணியை பற்றி தான் சொல்லப்பட்டிருக்குது. எங்களுக்கு எதுவுமே அறிவிக்காமல் மதில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுத்து எங்களுடைய எல்லவே மதில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க முன்னம் இந்த குறித்த நபர் கனடாவில் இருந்து வந்து இவருக்கு இந்த காணியில் எந்த விதமான உரிமையும் இல்லாத நிலையில் கனடாவில் இருந்து வந்து அந்த காணிக்குரிய வடக்கு கிழக்கு பக்கத்தை பிரதேச சபையின் அனுமதி இல்லாமல் வெட்டி விழுத்தி கட்டிடத்தை கட்டிட்டார். பிரதேச சபைகள் எதுவும் எந்த ஆட்சேபனைகளும் தெரிவிக்கவில்லை. அதே மாதிரி எங்களுடைய கிழக்கு பக்கத்து வேலியையும் சட்ட அனுமதி பெறாமல் கட்டுவதற்காக முதலில் அவர் எங்களுக்குரிய வழிவாய்க்கால் தண்ணி பாதைக்குரிய இருந்த அறிகுறிகளை தான் முதல் வெட்டி வீழ்த்தி இருந்தார். அந்த நேரம் என்னோட தாயார் தனிமையில் இருந்தவர். இருந்தாலும் ஒரு சாரதியின் துணையுடன் பண்டத்தரிப்பு பட்டண சபையில் போய் அறிவித்து அவர்கள் வந்து நேர பார்த்து உடனடியாக நிப்பாட்டப்பட்டது. அப்படி இருந்தும் இவர் அடுத்த நாளும் அதை வெட்டி சாய்ச்சி வேலை செய்து கொண்டிருக்கிற பொழுது இரண்டாவது தடையும் என்னோட தாயார் எழுத்து மூலம் விண்ணப்பிச்சிருந்தார், முறையிட்டிருந்தார். அவை எதுக்கு நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருந்ததுன்னா, என்னுடைய தாயார் எனக்கு, நான் அப்பொழுது கொழும்பில் இருந்தேனா, எனக்கு அறிவித்து நான் கொழும்புலேருந்து நேரடியாக பிரதேச சபைக்கு தான் போயிருந்தேன். நான் என்னோடய வீட்டுக்கு கூடி நான் போகல. போய் அவர்களை கொண்டு வந்து காட்டி அவர்கள் அதை நிறுத்தி சட்ட அனுமதி பெற சொல்லி சொன்ன பிறகு அந்த வேலியை அந்த குறித்த விண்ணப்பத்தாரி இளவால போலீசாரின் செல்வாக்க பாவிச்சு சட்டமுறை இல்லாமல் என்னையும் என்னோட தாயாரையும் வீடியோ பிடிச்சு பயப்படுத்தி ரிமாண்ட் பண்ணுவோம் என்று சொல்லி போலீசார் அந்த வேலியை போட்டவர்கள். இது அனைத்தும் நாங்கள் பண்டத்தரிப்பு பட்டண சபை, மானிப்பாய் பிரதேச சபை, கவர்னர், உள்ளூராட்சி ஆணையாளர், உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் எல்லாருக்கும் சொல்லி இருக்கிறோம், ஆவணங்களோடும் சமர்ப்பிச்சிருக்கிறோம். அப்படி இருக்கத்தக்கதா காணி சொந்தக்காரர் இல்லாதவருக்கு எல்லை வேலியில் இருக்கிற எங்களுடைய சம்மதம் இல்லாமல் சட்டமுறை இல்லாமல் அனுமதியை கொடுத்து அவர் மீண்டும் தானே இளவால போலீசாரால் போடப்பட்ட வேலியை அவரே வெட்டி நாசப்படுத்தியிருந்தார். அது பிறகு உள்ளூராட்சி ஆணையாளரால் இடைநிறுத்தப்பட்டது. இடைநிறுத்தப்பட்டு சட்ட சிக்கல்கள் பார்க்கும் பொழுது அவர் அந்த காணிக்கு சொந்தக்காரர் இல்லை என்றது உறுதிப்படுத்தப்பட்டது. அப்படியாயின் இவர்கள் முதல் இப்படி எங்கட முறைப்பாடுகள் இருக்கத்தக்கதாக இந்த அனுமதியை கொடுத்தார்கள். போலீஸ் வேலி போட முடியுமா? போட்ட வேலிக்கு படவரைஞரால் படம் வரைய முடியுமா? அந்த வேலியை பிரதேச சபை எல்லையாக கொள்ள முடியுமா? பண்டத்தரிப்பு பட்டண சபை பொறுப்பதிகாரி கூறியிருக்கிறார் இங்கு எல்லை பிரச்சனை இருக்கிறது என்று. அந்த அதிகாரி மீண்டும் தனது தலைமை அலுவலகத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்தாரா இல்லை பிரச்சனை தீர்ந்து விட்டது என்று. இவ்வளவு பிரச்சனை இருக்கத்தக்கதாக முதல் தடவை அனுமதி கொடுத்ததே தவறு. இரண்டாவது தடவை நாங்கள் சகல ஆவணங்களும் கொடுத்திருந்தோம். நாங்கள் எங்களோட அடிப்படை உரிமை மீறப்படுது, இதனால தான் எங்களுக்கு வழி வாய்க்கால் வருது என்று அவர் இப்போ சமர்ப்பிச்சிருந்த நில அளவு படம் பொய்யானது. இது ஏற்கனவே இந்த படத்தை தயாரித்த கந்தசாமி என்பவருடைய படங்கள் ரத்து செய்யப்பட்டதுடன் அவருடைய அனுமதி பத்திரங்களும் ரத்து செய்யப்பட்டு விட்டதென்ற நில அளவை சபை கொழும்பினுடைய ஆவணங்கள் அனைத்தும் நாங்கள் மானிப்பாய் பிரதேச சபையில் ஒப்படைத்திருக்கிறோம். இந்த நிலையில் இதை பாவிக்கிறது தவறு. அதை விட அவருடைய உறுதியில் சொல்லப்பட்டிருக்குது, வடகிழக்கு மூலையால் அவருக்கு பங்கும் தண்ணி வழிவாய்க்காலும். இதில் வடிவாக அடையாளங்கள் இருக்கிறது. எங்களுக்குரிய வழிவாய்க்காலுக்குரிய பாதை, அதற்கு ஒரு தகரப்படலை நாங்கள் போட்டு வச்சிருக்கிறோம். அதை விட இதில் தூர்வையை போகிறதுக்கு இன்னொரு தகரப்படலை போட்டிருக்கிறோம். அந்த அடையாளங்கள் இருக்கின்றன. நாம் முந்தி பாவித்த வழிவாய்க்கால் அடையாளங்கள் இருக்கின்றன. இது சரியான படமாக இருந்தால் அவருடைய உறுதியின்படி இது கீறப்பட்டதா? அந்த அடையாளங்கள் இருக்கின்றன. அந்த அடையாளங்கள் இதில் கீறப்பட்டதா? அதை விட அவருடைய உறுதியில் சொல்லப்படுது 4 பரப்பண்டு. அவர் மதில் கட்டுறதுக்கு 10 அடி விட்டிருக்கிறார். அப்படி என்றால் அது இங்கே குறைக்கப்பட்டிருந்தால் திருப்பி 4 பரப்பு வந்திருக்குமா? அந்த நிலம் நாங்கள் வழி வாய்க்கால் தூர்வைக்கிடப்பட்ட நிலத்தை இப்படியே சாய்ச்சி எப்படியாவது 4 பரப்பு அளந்தெடுக்க வேணும் என்று எடுத்திருக்கிறார். நாங்கள் இந்த நில அளவைக்கு சபைக்கு எதிராக முறைப்பாடு செய்து அதனுடைய கொப்பிகள் அனைத்தும் நாங்கள் பிரதேச சபையில் ஒப்படைச்சிருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நான் வழக்குத்தாக நாம் அந்த நில அளவை படத்துக்கு எதிராக முறையிட்டதற்கு அது ஒரு பக்கம் இருக்கத்தக்கதாக இந்த படத்தை அவர் கொடுத்த ஆவணங்களின்படி தாங்கள் அனுமதி கொடுத்ததென்றால் எங்கே அந்த வழிவாய்க்கால் பாவி பொறுத்து அவருடைய உறுதியில் கூறப்படுறதே இங்கு காட்டப்படவில்லை. அங்கே உள்ள அடையாளங்கள் காட்டப்படவில்லை. நேற்றொரு நில அளவையாளர் வந்தார். அவர் சொன்னார், நீ கட்ட முடியாது, இங்கே அவைக்கு எல்லாமே அடையாளங்கள் இருக்குது, பழைய வழிவாய்க்கால் இருக்குது, நீ நீதிமன்றம் போன்று. அவர் சொல்லுறார், எனக்கு நீதிமன்றம் போகிறதுக்கு எனக்குரிய பவரை பெற்ற நீல ஒன்றுமே இல்லை, அது கட்டுறதுக்காக ஏதோ அவசரமாக எடுத்துட்டு வந்தனாண்டு. பிரதேச சபை செயலாளர் CNR சபேஷனுக்கு நான் சொல்கிறேன். அவர் சொல்கிறார், அவருக்கு வழக்குகளுக்கெல்லாம் போகத்தக்க ஆவணங்கள் இல்லை, ஆனபடி அவர் போக தேவையில்லை, நீர் போமண்டு. இப்போ இன்றைக்கு நேற்று நான் ஒரு பத்திரிகையில் பார்த்துருக்கிறேன், மோசடியான ஆவணம் தயாரித்ததுக்காக யாழ்ப்பாண விசேஷ குற்றத்தடுப்பு பிரிவு ஒருவரை கைது செய்து சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்குது. அப்படியானால் நான் போய் முறையிட்டிருக்கிறேன், சபேஷன் இப்படியான ஒரு மோசடியான ஆவணத்தை பாவிச்சு இதன்றிருக்கிறாருண்டு. போலீஸார் சொல்லுறார்கள், டிஐஜி எங்களுக்கு உத்தரவு, ஒரு நடவடிக்கையும் எடுக்க வேணாம், அவ சிவில் வழக்குக்கு போக சொல்லி சொல்லுங்க. போலீஸ் வேலி போட்டது இப்போ தவறுண்டு போலீஸ் சொல்லுறார்கள். போலீஸ் வேலி போடும் பொழுதே நான் ASP, SSP, DIG எல்லாருக்கும் கால் பண்ணினான். ஏன் நடவடிக்கை எடுக்கலை? அந்த எல்லை வேலியை எப்படி இவர்கள் எல்லையாக கொண்டார்கள்? இப்போ எல்லையும் இல்லை. அந்த போலீஸ் போட்ட எல்லையும் அழிச்சிட்டு எங்கட நிலத்துக்குள்ளே வந்து வெட்டி மதில் கட்டி கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் பாதுகாப்பற்ற சூழ்நிலையில் இருக்கிறோம். இவ்வளவு முறைப்பாடுகள் நாங்கள் போலீஸில் போட்டிருக்கிறோம். எந்த முறைப்பாட்டுக்கும் இளவாலை போலீசார் நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லை. இளவாலை போலீசார் நடவடிக்கை எடுக்கிறார்கள் இல்லை என்று மல்லாகத்தில் உள்ள ASP, SSP, யாழ்ப்பாணத்து DIG எல்லாருக்கும் முறையிட்டாச்சு. எந்த நடவடிக்கையும் இல்லை. தவறுதலாக 2 கேஸுகள் வழக்குக்கு போய் அந்த வழக்கை இளவாலை நீதிமன்ற ஊழியர் போலீஸ் ஊழியர் ராகவன் ஃபைல் செய்கிற பொழுது நான் மல்லாக நீதவான் நீதிமன்றத்தில் இருந்தேன். நீதவான் அந்த போலீசாருக்கு கட்டளையிட்டார், குறிப்பிட்ட நபரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படையுங்களண்டு. இதுவரையும் ஒப்படைக்கலை. நான் மாற்றலாகி போன எஸ்பிக்கு நான் போய் சொல்லி அவர் DCDP என்ற பிரிவில் உள்ள ஒரு பிரிவை அனுப்பினவர் கைது செய்து நீதிமன்றங்களில் அனுமதி ஒப்படையுங்கள் என்று. ஆனால் இதுவரையும் அவர் கைது செய்யப்படவில்லை. ஏன்? மூன்றாம் மாதம் 2024 மூன்றாம் மாதத்துலேருந்து எங்களோட முறைப்பாடுகள் இருக்குது. என்ன சும்மா கூப்பிடுறதும் என்ன திருப்பி அனுப்புறதுமா இருந்து கடைசியாக 81 போடுறேன். 81 இந்த கடைசி தேதி எடுத்து வச்சிருக்கிறார்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 29ஆம் ஆண்டு. இது ஒரு விதமான ஏமாற்று. அதுக்கு முன்னே அவர் மதிலை கட்டிட்டு அவர் கனடா போயிட்டார், அவர் போயிட்டார், இங்கே ஒன்றும் இல்லைன்று இவர்களே மூடுவார்கள்.
ஆக மொத்தத்தில் இங்கே இளவால போலீசார் கேகேஎஸ் பிரிவு எந்த நடவடிக்கையும் எடுக்குதில்லை. அப்படியா இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்கிறா இருந்தால் நேற்று ஒருவரை கைது செய்தால் அதன் கீழே இவர் சிஎன்ஆர் சபேஷனும் கைது செய்யப்பட வேணும். இந்த மதில் கட்டுறதுக்காக ஒரு மோசடியான ஆவணத்தை கொடுத்த இந்த விண்ணப்பத்தாரையும் கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட வேணும். இந்த நில அளவு படம் தயாரிக்கும் பொழுது இந்த குறிப்பிட்ட நபரோ யாருமே இலங்கையில் இருக்கவில்லை. எங்களிட இவர் மதில் கட்டுறதுக்கு விட்ட நிலங்கள் தவிர்க்கப்படலை. நல்லாவே தெரியும். தெரியாத ஒரு ஆவணத்தை பாவிச்சிருந்தா பரவாயில்லை, நல்லாவே தெரியும். இவர்கள் மீண்டும் திருப்பி என்னட்ட நில அளவு சபையிலிருந்து கடிதம் கேட்க நான் திருப்பியும் கடிதம் அவர்களுக்கு போட்டிருக்கிறேன். இன்றைய அரசாங்கத்தின்படி நான் ஒரு ஜனாதிபதியிட மகளாக இருந்திருந்தா கூடி ஜனாதிபதி சொல்லுவார், அவருடைய கடிதம் வந்த டேர்னின் படி தான் அவருக்கு மறுமொழி அனுப்புங்கள் என்று. நான் ஜனாதிபதியிட மகளும் இல்லை. இந்த நிலையில் நான் போட்ட கடிதத்துக்கு நில அளவு சபை எப்போ எனக்கு டேர்ன் வருதோ அப்போ தான் போடுவார்கள். ஆனால் நான் தாக்கல் செய்யப்பட்டதுக்கு ஒரு ரிஃபரன்ஸ் நம்பர் தந்திருக்கிறேன். நான் அந்த ரிஃபரன்ஸ் நம்பரை கொடுத்துருக்கிறேன். இந்த நில அளவு படம் ஒரு வழக்கில் இருக்குதுண்டு. அதை விட இதை தயாரித்தவர் அந்த ஆண்டு தயாரித்தவருடைய நில அளவு பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டிருக்குது. இது ஏற்கனவே நில அளவு சபையில் பிரதேச சபை மானிப்பாயில் இருக்கத்தக்கதாக இது இவர் பாவிச்சாருண்டா இங்கே உள்ள ஆளுக்கு ஒரு சட்டமா இவர்களும் கைது செய்யப்பட வேணும். போலீஸ் சீருடையோட வந்து வேலி அடைச்சிருக்குது, அவை கைது செய்யப்படணும், அவைக்கு நடவடிக்கை எடுக்கணும். இங்கே ஒன்றிடமுமே சட்டம் ஒழுங்கு இல்லை. நான் எல்லா இடமும் சொல்லி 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 முடியலை. நான் நாட்டில் இல்லாத நேரம் நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம்னு எங்களுக்கு கடிதம் போடுறார்கள். எனக்கு கிடைச்சது 4ஆம் தேதி அந்த கடிதம், 5ஆம் தேதி சண்டே, 6ஆம் தேதி எல்லாருக்குமே நான் கொடுத்துருக்குறேன். சிஎன்ஆர் சபேசன் சொல்கிறார், அந்த விண்ணப்பதாரிக்கு நீதிமன்றங்களுக்கு போகிறதுக்கோ என்னத்துக்கோ போகிறோ அதிகாரம் இல்லாத ஒரு ஆவணத்தை வச்சிருக்கிறார், அவரை நான் எப்படி நீதிமன்றத்துக்கு போக சொல்கிறார் அப்படி என்று சொன்னால் ஏன் இவர் அனுமதி கொடுக்கிறார்? அது எல்லாத்தையும் விட இங்கே நேற்று நிறைவேற்றப்பட்ட சட்டத்தின்படி போலியான இலங்கை தண்டனை சட்ட கோவையின் 457வது பிரிவின்படி இந்த விண்ணப்பத்தாரி கைது செய்யப்பட வேணும். 459வது சட்ட பிரிவின்படி சிஎன்ஆர் சபேசன் கைது செய்யப்பட வேணும். கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட வேணும். இதை நான் விளங்கப்படுத்தினால் இளவாலை எம்ஓ பிரான்ச் ஓஎஸ்சி தம்பிக்க பெரரா என்னட்ட சொல்லுறார், டிஐஜி எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறார், நீங்கள் எதுவும் செய்யக்கூடாது, அவ சீல் வழக்கு போக சொல்லிட்டு அவர் எல்லைகளை அழித்து வேலி அடைச்சாலும் மதில் கட்டினாலும் நீங்கள் சும்மா இருங்கோண்டு. இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்குதா?
சட்டம் ஒழுங்கு இருக்குதுன்னு சொன்னால் நேற்று நடைமுறைப்படுத்தப்பட்ட அதே சட்டத்தை இன்றைக்கு இவர்களுக்கு எதிராக நடைமுறைப்படுத்தணும். நான் இந்த குறித்த நபர்களை அந்த படம் வரைந்தவர் கூறுகிறார், போலீஸ் போட்ட வேலிக்கு தான் நான் படம் வரைந்து கொடுத்தேன், அப்பொழுதும் போலீஸ் போட்ட வேலி கதியாள்கள் இருந்ததென்று. இப்போ இங்கே அந்த கதியாள்கள் எந்த கதியாளை எந்த எல்லையை வச்சு இவர்கள் இந்த மதில் கட்ட அனுமதி கொடுத்தவர்கள்? இவர்களுக்கு ஆர் அனுமதி கொடுத்தது? ஒரு மனிதனுடைய அடிப்படை தண்ணி வாய்க்கால் பாவி பொறுத்து கிணற தடை செய்து மதில் கட்டுறதுக்கு அனுமதி கொடுக்க. இங்கே சட்டம் ஒழுங்கு இருக்குதா? யாழ்ப்பாணம் மாவட்டத்தில், நான் மாகாணத்தை பற்றி கேட்கல, மற்ற பிரதேசங்களை பற்றி எனக்கு தெரியாது, யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்குதா? ஒரு டிஐஜி என்ன சிவில் வழக்குக்கு போக சொன்னவர் போன வருஷம் 3ஆம் மாதம் இளவால போலீசாரை ஏன் வேலி போட அனுமதித்தவர்? அப்பவே சொல்லியிருக்கலாம் அவரை, நீ வெட்டின வேலி வெட்டினது தவறு, நீ சிவில் வழக்குக்கு போண்டு. அவருடைய அலுவலை முடித்து கொடுக்கறதுக்காக போலீஸார் வேலி போட்டுட்டு இப்போ சொல்கிறாரு போலீஸார் வேலி போட்டது தவறு, அந்த வேலி செல்லாது. அப்போ அவர்களே சொல்லிட்டார்கள் போலீஸ் வேலி செல்லாதண்டா எந்த வேலியின் அடிப்படையில் இவருக்கு மதில் கட்ட அனுமதி அளிக்கப்பட்டது? எந்த வரைபடத்தின் இதில் அவருக்கு அனுமதி அளிக்கப்பட்டது? சபேஷன் பதில் சொல்லணும். இதில் அவருக்கு தண்ணி வாய்க்கால் இல்லையா, தூர்வை இல்லையா, வழிவாய்க்கால் பாவி பொறுத்து இல்லையா, மதில் கட்டுவதற்கு பிரதேச சபையால் தள்ளி போடப்பட்ட நிலம் கழிக்கப்பட்டுள்ளதா? இது உண்மை என்று அவர் நம்புறாரான்றது சபேஷன் எங்களுக்கு பதில் சொல்லணும். இல்லை என்று சொன்னால் போலீசார் உடனடியாக இவர்கள் இருவரையும் படங்கீறி அவர்கள் மூவரையும் கைது செய்யணும். விசேஷமாக நான் ஒன்றும் கேட்கல, நேற்று ஒன்று நடந்திருக்குது இங்கே. பண்டத்தரிப்பு பிரதேச சபை வடிவாயே சொல்லி இருக்குது, இங்கே ஒரு எல்லா பிரச்சனை இருக்குண்டு. அந்த பிரச்சனை தீர்க்கப்பட்டதா இல்லை? இதை விட ஒரு ஒரு குடு குடு அதாவது போத வஸ்து கடத்தி 4 ஆண்டுகள் ஜெயிலில் இருந்த ஒரு ஒரு குரூப்பை கொண்டு வந்து எங்களை வெரட்டி கொலை செய்ய அச்சுறுத்தி எவ்வளவோ முறைப்பாடுகள் நாங்கள் போடுறோம். போலீஸார் எந்த நடவடிக்கையும் எடுக்கணும் இல்லை. அப்போ நாங்கள் எங்கே போய் இனி முறைப்பாடு செய்கிறது? இளவால போலீஸார் இங்கே பாருங்கள் எவ்வளவு இருக்குது. இது மட்டும் இல்லை, இவ்வளவு இருக்குது. எடுத்த நடவடிக்கை என்ன? ஏதாவது ஒன்றுக்கு நடவடிக்கை எடுத்தார்களா? மல்லாங்க நீதவான் சொல்லி இருக்கிறார், அவரை கொண்டு வந்து வேற 2 கேஸில் நீதிமன்றத்தில் ஒப்படைங்கண்டு. இதுவரையும் ஒப்படைக்கல. அந்த நீதவான் நீதிமன்றத்துக்கு செல்லுற இளவால போலீஸ் அதிகாரி சொல்லுறார், அது எம்ஓ பிரான்ச் கைது செய்து தர வேணும் மிஸ், எம்ஓ பிரான்ச்சிட்ட சொல்லுங்கன்னு. நான் சொல்லுறேன் பல தடவை, ஏன் கைது செய்யலை?
கைது செய்வார்களா அல்லது இதுக்கு சிவில் வழக்கு? இன்னொரு முறைப்பாட்டுக்கு ஒரு குற்றச் செயலுக்கு நான் முறைப்பாடு போடுறேன், என்ன கூட்டி கொண்டு வந்து இருத்தி ஒரு 6 மணித்தியாலம் வச்சிருந்துட்டு போய் சிவில் வழக்கு போட சொல்கிறார். தனக்கு செக்ஷன் தெரியாதான்? செக்ஷன் தெரியாத போலீஸாரையெல்லாம் இளவாலை போலீஸில் வச்சு ஏன் மக்கள் எங்களை கஷ்டப்படுத்துது? இளவாலை இலங்கை போலீஸ் திணைக்களம்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் ஆதரவாளராக வெளிக்காட்டுற நீங்கள் Clean srilanka வேலை திட்டத்தில் போலீசாரின் செயற்பாட்டை எப்படி பார்க்குறீங்க?
Clean srilanka என்றதை தான் நான் இப்போ சொல்லியிருக்கிறேன். நான் ஜனாதிபதியிட மகளாக இருந்தால் கூடி ஜனாதிபதி சொல்லுவார், அவர் போட்ட கடிதத்துக்கு அவரிட டேர்ன் எப்போ வருதோ அப்போ தான் பதில் கொடுங்கன்னு சொல்லுவார். அதே முறை கிளீன் ஸ்ரீலங்கான்றது இன்றைக்கு க்ளீன் பண்ணப்பட வேணும். நேற்று க்ளீன் பண்ணப்பட்டிருக்குது, ஒரு ஆளை கைது செய்திருக்கிறாங்க. நான் இப்போ தான் அதை பத்திரிகையில் பார்த்துருக்கிறேன். இன்றைக்கு இது க்ளீன் பண்ணப்பட வேணும். டிஐஜி எப்படி சொல்லுவார்? ஒரு மோசடியான ஆவணம் தயாரித்து அனுமதி கொடுத்தவரை நீ ஒரு நடவடிக்கையும் எடுக்காத, அவ சிவில் வழக்கு போட சொல்லுண்டு. என்னுடைய எல்லா வேலிகள் நான் வேணுமெண்டா காட்டுறேன், ஓப்பனாக இருக்குது எல்லாம் தரிச்சு. இப்படியான ஒரு ஆளை கைது செய்ய வேண்டாம்னு எப்படி சொல்லுவார்? கிளீன் ஸ்ரீலங்கான்னு அவர் சொல்கிறார். கிளீன் ஸ்ரீலங்கா வந்து அவர் துப்புரவாக்க முடியாது, இவை தான் துப்புரவாக்கணும். இதை செய்ய வேண்டான்னு டிஐஜி சொல்லியிருப்பாருண்டா நேற்று கைது செய்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சவரை இன்றைக்கு விடுதலை செய்யணும். இவைக்கு நடவடிக்கை எடுக்க முடியாதுன்னு சொன்னால் அவைக்கு நடவடிக்கை எடுக்க முடியாது. டிஐஜி அதுக்கு ஆர்டர் கொடுக்கணும். தனக்கு கீழே உள்ள பிரிவான குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டது தவறுண்டு அவர் நீதிமன்றத்தில் சொல்லி அவருக்கு விடுதலையை பெற்றுக் கொடுக்கணும். இல்லையண்டா கிளீன் ஸ்ரீலங்கா இவையை கைது செய்யணும்.
சரி.
கிளீன் ஸ்ரீலங்கான்றது வந்து ஜனாதிபதி வந்து இங்கே சுத்தப்படுத்துறதில்ல, அதிகாரிகளை ஏற்கனவே அமைச்சர் விஜிதகேரத், கௌரவ அமைச்சர் விஜிதகேரத் சொல்லியிருக்கிறார், நாங்கள் சொல்லி நீங்கள் செய்யாதீர்கள், உங்களோட கடமைகளை நீங்கள் செய்யுங்க. இங்கே நாங்கள் கேட்குறது உங்களோட கடமையை செய்யுங்க. என்ன அதிகாரத்தில் எந்த ஆவணங்களின் அடிப்படையில் இந்த மதில் கட்ட கொடுக்கப்பட்டு எங்களோட வேலிகள் எல்லா வேலிகள் எல்லாம் தரிக்கப்பட்டது. எங்களோட மதிலை உடைக்கிறாங்க வந்து வேலைக்காரர்.
சரி.